பெயர் வந்ததை கொண்டாடுகிறோமா, தமிழ்நாடு மாநிலம் உருவானதை கொண்டாடுறோம்? இது தமிழ்நாடு என்ற பெயர் அதிகாரபூர்வமாக சூட்டப்படாமலே இருந்துச்சு. தமிழ்நாடுன்னு சொன்னா ஜனங்க குழம்பி போயிடுவாங்க, மெட்ராஸ்னே இருக்கட்டும்.
காமராஜரா?
ஆமா ஆமா. இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி தமிழ்நாடு சட்டசபை தன் விருப்பத்திற்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்ட முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் சேர்ந்தாலும் தமிழ்நாட்டை தமிழ்நாடுன்னு அழைக்க முடியாது. தமிழ்நாடுன்னு பெயர் வைக்க வேண்டியது காங்கிரஸ் ஒத்துக்கொள்ள மறுக்கிறாங்க. காமராஜரும் ஒத்துக்கொள்ளல, நேருவும் ஒத்துக்கொள்ளல, இந்திய அரசு ஒத்துக்கொள்ள, இந்திய பார்லிமெண்ட்ல தீர்மானம் கொண்டு வர்றாங்க, ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. கொண்டு தான் இருந்தாங்க. அண்ணா போய் உறுதி கொடுத்தார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்க கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றுவோம்.
என்னன்னு?
14க்கு பிறகு காந்தியார் தென்னாப்பிரிக்காவிலேருந்து வர்றார். 20 அல்லது 21ல ஒரு காங்கிரஸ் மாநாட்டில் நவீன கால அரசியல் வரலாற்றில் தமிழ்நாடு என்ற பெயரை ஒரு அரசியல் இயக்கத்துக்கு பயன்படுத்திய முதல் மனிதர் காந்தி. பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றி அதுக்கப்புறம் இந்திய அரசு அதுக்கு ஒப்புதல் கொடுத்து அதுக்கு பிறகுதான் தமிழ்நாடுங்கிற பெயர்.
ஓ கொடுத்து
எச் ராஜா சொன்னார், யோ பாரத மாதா அது என்னுடைய சிரசமாச்சே. நான் சொன்னேன், அப்ப பாரத மாதா பிறக்கும் போது தலையும் இல்லாம காலும் இல்லாம முண்டமா பிறந்தாளான்னு கேட்டாரா.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் நிறுவனர் தோழர் தியாகு நிகழ்வு இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாடு நாள் அப்படின்னா என்ன? ஒரு தரப்புல ஜூலை மாதத்தை சொல்றாங்க, இன்னொரு தரப்புல நவம்பர்னு சொல்றோம், நவம்பர் 1ன்னு. எது பொருத்தம்? முதல்ல தமிழ்நாடுனா என்ன? இன்றைய தலைமுறை எப்படி அதை உள்வாங்குறது?
தமிழர்கள் வாழக்கூடிய இந்த நிலப்பகுதி, ஒரு மொழி, அந்த மொழி பேசுகிற இனம், அந்த இனம் வாழ்வதற்கான ஒரு நாடு.
அது தமிழ் மொழி பேசுவதால் தமிழர்களா, தமிழ்நாட்டில் வாழ்வதால் தமிழர்களா, தமிழ் மொழி பேசுகிறார்களா, எப்படி அதை புரிஞ்சுக்கிறது?
பெரும்பாலும் தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பேசுகிறவங்க தான் வாழ்கிறாங்க, மற்றவர்கள் சிறுபான்மையாக இருப்பாங்க. எல்லா ஊர்லேயும் அப்படிதான். அடிப்படையில் நமக்கு வந்து பின்னால் தானே இடப்பெயர்வுகள் புலப்பெயர்வுகள்லாம் வருது.
இந்த தமிழ்நாடின் பேர் வர என்ன காரணம்னு கேட்கிறேன். அது தமிழ்நாட்டில் பேசப்பட்ட மொழியால் அது மொழிக்கு பெயர் தமிழா, இல்ல தமிழ் மொழி பேசப்பட்ட மக்கள் வாழ்ந்ததால் அது பேர் தமிழ்நாடான்னு கேட்கிறேன்.
தமிழ் மொழி பேசப்படுகிற நாடு என்பதால் தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
ஆமாம்.
சரி சரி.
வடவேங்கடம் தென்குமரி ஆகிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று தொல்காப்பியம் சொல்லுது.
நல் உலகம். அந்த வட வேங்கடம்னா என்ன? பல பேர் பல பொருள் எழுதிட்டு இருக்காங்க வட வேங்கடத்துக்கு. இந்த வட வேங்கடம்ன்றது எந்த பகுதி? சரியா?
அது வடக்கே இருக்கக்கூடிய, பொதுவாக நம்ம இன்னைக்கு இருக்கிற பொருள் வந்து திருப்பதி மலை.
இது வந்து வட வேங்கடம் நமக்கான எல்லை. இன்னும் கொஞ்சம் முன்னால காலத்தில் வந்து விந்திய மலை வரைக்கும் அது எல்லையாக கருதப்பட்டுச்சு. வடக்கே மலை இருக்கு. ஏன்னா இப்போ தெலுங்குங்கிறது பின்னால் தானே வருது, அப்போல்லாம் தமிழ் மட்டும்தானே.
இந்த வேங்கடம்ன்றது எதை குறிக்கும்?
இந்த வேங்கடம்னு அதுக்கு பேர். வெங்கடாஜலபதி இருக்கிறாருங்கிறது அதுலேயும் தானே வெங்கடாஜலபதி எல்லாம் வருது. ஏழுமலை அந்த திருப்பதியை தானே வேங்கடம் வேங்கட மலைன்னு சொல்கிறாங்க. சில அறிஞர்கள் அது இன்னும் வடக்க விந்திய மலை வரைக்கும் அது குறிக்குங்கிறாங்க.
ம் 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 ம்
இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், எனக்கு அதை பற்றி துல்லியமாக தெரியல. ஆனால் இந்த வரையறை இருக்கு பாருங்க, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் ஒரு நாள்.
ம்.
சிலப்பதிகாரம் தமிழ்நாட்டுக்கு வரையக்கூடிய எல்லைகள் இதெல்லாம்.
சரி. ம்
இதை பற்றி இளம்பூரணார் உரை எழுதுகிறார், தொல்காப்பியத்துக்கு உரை எழுதுகிறார். ஒரு 11ஆம் நூற்றாண்டு வாக்கில் எழுதுகிறார்.
ம்
அவர் எழுதும்போது என்ன சொல்றாருன்னா, ஒரு சொல்லை பொருளோடு பயன்படுத்தணும். ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு பொருள் இருக்கு, சொல்லும் பொருளும் போலங்கிறோம்ல, அதற்கு வழுபடாமல் எழுதுறது, பிழையின்றி எழுதுறது. அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, நம் நாடு எதுவெனில் தமிழ்நாடு என்கிற.
ம் ம். ஓ,
நாடு எது அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்லணும்?
தமிழ்நாடு.
தமிழ்நாடுன்னு சொல்லணும்.
சரி
இது தொல்காப்பியத்துக்கு அவர் எழுதக்கூடிய உரை.
சரி.
இன்னும் சொல்ல போனால் இதுக்கும் முன்னால சிலப்பதிகாரத்திலேயே அப்போ வந்து கேரளம் சேர நாடாக இருக்கிற போது, சேரன் செங்குட்டுவன் ஆட்சியாளனாக இருக்கும்போது சிலப்பதிகாரத்தை எழுதும்போது இளங்கோவடிகள் அவருடைய இளவலவர், அவர் வந்து சேரனை போற்றி பாயிரம் படிக்கிற போது என்ன சொல்றாருன்னா, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கினை என்று சொல்றார்.
ம் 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 ம்.
கடல் சூழ்ந்த இந்த நாட்டை, என்ன ஒரு பக்கம் அரபிக்கடல், இன்னொரு பக்கம் வங்க விரிகுடா, இன்னொரு பக்கம் இந்திய பெருங்கடல் இருக்குல்ல, இந்த கடல் சூழ்ந்த நாடை தமிழ்நாட்டை குறிக்கிறார்.
சரி.
இதை நீ என்ன பண்ண, தமிழ்நாடு ஆக்கினை, இது தமிழ்நாடு ஆக்கினை. நீ வெறும் சேரநாட்டு மண்ணை மட்டும் இல்லை, தமிழ்நாடை ஒன்றுபடுத்தணும், தமிழ் பேசும் நாட்டை ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு சக்தி வலிமை உள்ளவன் நீ என்று செங்குட்டுவனை பாடுறார்.
ம் ம் ம்
தமிழ்நாடு என்ற சொல் அதில் வருது.
ம்.
இப்போ நாடு என்பது தமிழ் பேசுகிற மக்கள், அவங்களுடைய நிலப்பரப்பு, அந்த எல்லையை குறிக்கும். தமிழ்நாடாக இது ஒன்றிணைய வேண்டும் என்ற ஆர்வம் அறிஞர்களுக்கு, தமிழ் புலவர்களுக்கு அன்னைக்கு இருந்துச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் அது. நம்ம பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நவீன காலத்தில் பயன்படுத்தக்கூடிய சொற்களில் சொன்னால், வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்பது தமிழ் தேசிய இனத்தினுடைய தொடக்கம். அதுதான் ஒரு நிலம் சொல்லியாச்சு, ஒரு மொழி சொல்லியாச்சு. அந்த மொழியால் நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் வரக்கூடிய பண்பாடுகளின் கூறுகளான விழுமியங்கள், இதெல்லாம் அதுக்குள்ள வந்துடுது உங்களுக்கு. ஆனால் இது தமிழ்நாடு என்ற பெயர் அதிகாரபூர்வமாக சூட்டப்படாமலே இருந்துச்சு.
ம்.
ஏன்னா மொழி அடிப்படையில் இது பிரிக்கப்படலை.
ம்.
சென்னை மாகாணம், மும்பை மாகாணம், கல்கத்தா மாகாணம், அல்லது மாநிலம், தலை மாநிலம், பிரசிடென்சி, அப்புறம் மாகாணம், இப்படிதான் பிரித்து வச்சிருந்தாங்க.
ம். இதெல்லாம் என்ன காலகட்டம் ஐயா இப்ப நீங்க சொல்றதுல?
பிரித்தானியர் வரக்கூடிய காலகட்டம்.
சரி. ம்.
அது மட்டும் இல்லாமல் இதை தவிர குறுநில மன்னர்கள் ஆளக்கூடிய கொச்சி சமஸ்தானம், திருவிதாங்கூர் சமஸ்தானம், இந்த புதுக்கோட்டை சமஸ்தானம், இப்படி பிரிஞ்சு இருந்துச்சு.
ம்.
அதே போல வடநாட்டில் பல சமஸ்தானங்கள், இது எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு நாடு மாதிரி இருந்துச்சு.
ம். ம். ம்.
1914க்கு பிறகு காந்தியார் தென்னாப்பிரிக்காவிலேருந்து வர்றார்.
ம்.
அவர் அங்கே ஏற்கனவே புகழ் பெற்றிருந்தார். ஏன்னா தமிழர்களை திரட்டி வெள்ளை நிறவெறிக்கு எதிரான போராட்டங்களை நடத்தி அந்த புகழோடு தான் அவர் வர்றார் தென்னாப்பிரிக்காவில்.
தென்னாப்பிரிக்கால தமிழர்களை திரட்டி அப்படிங்களா?
ஆமாம், தமிழர்கள் தான் முக்கியம். அவர் தமிழர்களை மட்டுமல்ல, பத்தானியர்களை திரட்டினார், குஜராத்திகளை திரட்டினார், இந்திக்காரர்களை திரட்டினார்.
ஓ. ம். ம்.
நிறைவேற்றுமை, கடவு சட்டங்களுக்கு எதிரான போராட்டங்கள்ல அவங்களெல்லாம் திரட்டினார்.
ம். ம்.
அப்படி போராடி வருகிற போது இங்கே ஏற்கனவே அவர் புகழ் பெற்றிருக்கிறார். இங்கே வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகிறாரு. ஹிந்து பத்திரிகையினுடைய அதிபர் வீட்டில் தங்குறாரு. அவருக்கு ஒரு புகழ் இருக்கு. அப்போ 20 அல்லது 21 ஒரு காங்கிரஸ் மாநாட்டில் இவர் பேசுகிற, நீங்கள் அட்டன்பெரோவினுடைய காந்தி திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த காட்சி ரொம்ப அழகாக வரும்.
ம்.
பேசுவார், யாரோ ஒரு புதுசாக வந்து பேசுகிறாருப்பா என்று கூட்டம் கலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இவர் பேச ஆரம்பித்த பிறகு இன்னமும் புதுசாக பேசுகிறான்னு எல்லாரும் வந்து உட்காந்துருவாங்க.
ம்.
அப்போ தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த இந்திய நிலப்பரப்பை மொழி வழி மாநிலங்களாக பிரித்து அமைக்கணும்.
ம். ம்.
ஏன்னா இந்த மொழிகளுக்கு மதிப்பு கொடுத்து மொழிகளுக்குரிய உரிமையை மதித்தால் அது மக்களை ஒன்றுபடுத்தும் என்ற பாடத்தை அவர் தென்னாப்பிரிக்க போராட்டத்தில் கற்றுக்கிட்டு வர்றார்.
சரி சரி.
அதே போல இந்து முஸ்லீம் ஒற்றுமையினுடைய தேவையை அங்கிருந்து தான் கற்றுக்கிட்டு வர்றார்.
சரி.
இந்த ரெண்டு கருத்துக்களையும் அவர் இங்கே வந்து விதைக்கிறார். இப்போ என்ன சொல்றாருன்னா, இதை ஒத்துக்கிறீங்கன்னா ஒன்று செய்யுங்க, இந்த சென்னை மாகாண காங்கிரஸ் அல்லது மெட்ராஸ் ப்ராவின்சியல் காங்கிரஸ் அதெல்லாம் கலைச்சிருங்க, மாற்றுங்க.
ம். ம்.
மெட்ராஸ்க்கு ஒன்று, கேரளாவுக்கு ஒன்று அப்படிலாம் கிடையாது, ஆந்திராவுக்கு.
ம்.
இது வந்து தமிழ்நாடு மாநில காங்கிரஸ், ஆந்திர மாநில காங்கிரஸ், கேரள மாநில காங்கிரஸ். திருவிதாங்கூருக்குன்னு ஒரு கட்சி வச்சுக்கிறதா இருந்தால் திருவிதாங்கூர் காங்கிரஸ் வச்சுக்கலாம். ஆனால் கட்சி அமைப்பு எப்படி இருக்கணும்னா மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்படணும். நவீன கால அரசியல் வரலாற்றில் தமிழ்நாடு என்ற பெயரை ஒரு அரசியல் இயக்கத்துக்கு பயன்படுத்திய முதல் மனிதர் காந்தி.
காந்தி தான்.
ஆமா,
அப்ப இது புது விஷயமா இருக்கு இல்லையா? பார்க்க.
பெரியார் எதுக்கு தலைவராக இருந்தார்?
தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்தார், மறந்துடாதீங்க. பெரியார் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்த அந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தமிழ்நாடுங்கிற பெயரை கொடுத்தவர் காந்தி.
நீங்க சொல்றது 1924 பெரியார் இருந்தது இல்லையா?
பெரியார் விலகிறார் அப்பெல்லாம். நான் சொல்ல 21ல இருந்து வருது.
சரி, சரி,
இதை பத்தி அண்ணா எழுதியிருக்கார். நாகபுரி மாநாட்டை பற்றி அண்ணா தம்பிக்கு எழுதிய கடிதங்கள்ல எழுதியிருக்கிறார்.
எழுதுறாரு, சரி,
அப்ப வங்காளி காங்கிரஸ், கல்கத்தா காங்கிரஸ் போய் வங்காளத்துக்குன்னு ஒரு காங்கிரஸ், இப்படி ஒவ்வொரு மாநில மொழி வழி மாநில அடிப்படையில் கட்சி அமைப்பை முதல்ல பிரித்து அமைக்கிறார். ஆனா இதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க பிரித்தானியரோ மற்றவர்களோ. இதை கட்சி மாநிலங்களா பிரிக்கிறதுக்கெல்லாம் செய்யலை. அப்ப இயல்பாகவே காங்கிரசினுடைய முழக்கங்களில் ஒன்று மொழி வழி மாநிலங்களை அமைக்க வேண்டும் என்பதாக இருக்கு. அந்த மொழி வழி மாநிலங்கள் அமைக்கப்படலை. பிரித்தானியர் இருக்கிற காலம் வரைக்கும், அவங்க அதிகார கைமாற்றம் கொடுக்கிற வரைக்கும் அமையலை. தொடர்ந்து காங்கிரஸ் வலியுறுத்துச்சு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வலியுறுத்தினாங்க, முற்போக்காளர்கள் வலியுறுத்தினாங்க. இது ரொம்ப முன்னுக்கு நின்ற ஒரு போராட்டம் அந்த விஷாலாந்திரத்தில் மக்கள் ராஜ்யம்ங்கிற அந்த போராட்டம். மொழி வழி ஆந்திரம் உருவாக்க வேண்டும். ஆந்திரத்தில் ஒரு பகுதி ஹைதராபாத் நைஜாம் என்ற முடிமன்னனிடம் கீழே சிக்கி இருந்துச்சு. இன்னும் ரெண்டு பகுதிகள் ராயலசீமையும் ஆந்திரமும் சென்னை மாகாணத்தின் கீழே இருந்துச்சு. கேரளத்தில் ஒரு பகுதி சென்னை மாகாணத்தில் இருந்துச்சு. இன்னொரு பகுதி திருவிதாங்கூர் காங்கிரஸாகவும் திருவிதாங்கூர் சமஸ்தானமாகவும் கொச்சி சமஸ்தானமாகவும் இருந்துச்சு. இப்படி அங்கங்கே புதுக்கோட்டை சமஸ்தானம் இருந்துச்சு. தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணத்தில் ஒரு பகுதி இது தனியாக இருந்துச்சு. இவங்க 1857 முதல் இந்திய விடுதலை போருக்கு பிறகு 1858 விக்டோரியா மகாராணியார் ஒரு பிரகடனம் வெளியிட்டு, இந்த மன்னராட்சிகள் எல்லாம் நாங்கள் தலையிட மாட்டோம், நீங்கள்லாம் சுயேட்சையாக இயங்கிக்கலாம். இந்த மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கிழக்கிந்திய கம்பெனியினுடைய அதிகாரத்தை நாங்கள் நேரடியாக பிரித்தானிய அரசு எடுத்துக்கொள்ளுது என்று அறிவித்து பிரித்தானியனுடைய நேரடி ஆட்சிக்குட்பட்ட பகுதிகள் சமஸ்தானங்கள்னு பிரிஞ்சு இருந்துச்சு. இப்போ அதிகாரத்தை வந்து பிரித்தானியர் கையில் கொடுக்கும்போது இந்த அவங்க நேரடி ஆதிக்கத்துக்குட்பட்ட பகுதிக்கு தான் கொடுத்தான், சமஸ்தானங்களுக்கெல்லாம் கொடுக்கல. அவங்க இந்தியாவுடையோ பாகிஸ்தானுடையோ இணைஞ்சுக்கலாம், இல்லைன்னா தனித்தும் இயங்கலாம்னு அவங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்துட்டு தான் போகிறாங்க அவங்களுக்கு. அப்போ இந்த மொழி வழி மாநிலத்திற்கான போராட்டம் ஆந்திரத்தில் வலுவாக நடக்குது. ஏன்னா நைஜாம் ஆட்சிக்கு எதிராக தெலங்கானா பகுதியில் கம்யூனிஸ்டுகளுடைய தலைமையில் உழவர்களுடைய மிகப்பெரிய ஆயுத போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தினுடைய முக்கியமான முழக்கம் விஷாலாந்திரத்தில் மக்கள் ராஜ்யம். தலைமைதானங்க ஆந்திர பகுதியைச் சேர்ந்தவர்கள் தான் அதில் போய் தலைமை தாங்கி நடத்துகிறாங்க.
ம்.
அப்ப இதெல்லாம் சேர்ந்து அதே போல ஆந்திரத்தை மாநிலம் அமைக்கணுங்கிறதுக்காக பொட்டி ஸ்ரீராமுலு இந்த சென்னையில தான், இப்ப கூட அவர் பேர்ல ஒரு நூலகம் இருக்கு மயிலாப்பூர்ல, உண்ணாவிரதம் இருக்கிறார். இருந்து இறந்தே போறார். 50 நாள் 54 நாள்ல இறந்து போறார்.
ஓ.
இந்த போராட்டம், ஆந்திரத்தில் நடந்த போராட்டம், தெலங்கானா நடந்த போராட்டம் எல்லாம் சேர்ந்து 53இல் முதல் முதலாக ஆந்திர மாநிலம் அமைக்கப்பட்டது. தெலுங்கு மொழி அடிப்படையிலான ஆந்திர மாநிலம்.
சரி.
இதுதான் இந்தியாவில் அமைக்கப்பட்ட முதல் மொழிவழி மாநிலம்.
மாநிலம். நம்ம தமிழ்நாடு
பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் மொழிவழி மாநிலத்தை வலியுறுத்தி கொண்டிருந்த காங்கிரஸ் இப்ப என்ன பண்றாங்கன்னா அதிலிருந்து நழுவுறாங்க. பட்டாபி சீதாராமையா, ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல் 3 பேர் கொண்ட மொழிவழி மாநில அமைப்புக்குன்னு ஒரு குழு உருவாக்குனாங்க. அந்த குழு என்ன பண்ணுதுன்னா, இதை அமைக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிச்சு. ஏன்னா மக்கள் ஒன்று திரளுவார்கள், ஒன்னா சேருவாங்க, ஒரு இனம் பேசு என்பதை திரட்டுவது எளிதாக இருக்கும்.
ம்.
அதனால அதுக்கு தடை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வேற திட்டங்கள்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. தட்சிண பிரதேசம் அது இதெல்லாம் கொண்டு வந்தாங்க.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டில் எல்லோரும் சேர்ந்து அதை எதிர்த்தாங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரி வரும்போது தான் 53 ஆந்திரம் அமைக்கப்பட்ட பிறகு ஆந்திரத்தோட தமிழகத்தின் சில பகுதிகளை இணைச்சிட்டாங்க. நம்ம திருத்தணி உட்பட திருத்தணியை ஆந்திரத்தோட இணைச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
இன்னும் சில பகுதிகள் தமிழ் பேசும் பகுதிகள்.
ம்.
இந்த பக்கத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் ஒரு பகுதியாக எது இருந்துச்சுன்னா கன்னியாகுமரி இருந்துச்சு.
ஓ. ம்.
கன்னியாகுமரி எல்லாம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் ஒரு பகுதி.
ம்.
அங்க மலையாளம் திணிக்கப்படுதுன்னு சொல்லி அதுக்கு எதிராக தமிழர்கள் போராடினாங்க. அவங்களுக்கு தலைமை தாங்கினவர் மார்ஷல் நேசமணி.
ம்.
பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு, துப்பாக்கி சூடுகள் நடந்துச்சு, தமிழறிஞர்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. ரொம்ப உங்களுக்கு அதிர்ச்சியான செய்தியா ஆச்சரியமான செய்தியா என்ன இருக்கும்னா, அந்த போராட்டத்திற்கு ஆதரவாகத்தான் ராமசுப்பையர் தினமலர் ஏட்டையே தொடங்கினார். தமிழ் தேசியத்துக்காக தொடங்கப்பட்ட ஏடு தான் தினமலர்.
தினமலர். தினமலர். அழுத்தி சொல்லணும் நம்ம இதை.
நம்ம இந்த தமிழறிஞர்கள் பல பேர் வந்து அப்ப அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக நின்னாங்க.
ம். ஓ.
அது இன்னொரு பக்கம் ஒடுக்கப்பட்ட சாதி நாடார் சாதி மக்களுடைய உரிமை போராட்டத்தின் அடையாளமாகவும் அந்த திருவிதாங்கூர் தமிழ் காங்கிரசினுடைய போராட்டம் இருந்துச்சு.
சரி.
அதனுடைய அடையாளமாக தான் நாடார் பெண்கள் குடம் தூக்குவதற்கு அனுமதி கிடையாது. அதுக்கு போட்டியா ஒரு பொற்குடத்தை இந்த பச்சை கொடியில வரைய சொன்னாரு. யாரு? மார்ஷல் நேசமணி.
சரி. ம். ம்.
அந்த மாதிரி நடந்துச்சு.
ம்.
அந்த இன்னும் சொல்ல போனால் இன்னும் கரெக்டாக சொன்னோம்னா, இந்த கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைன்னு பேசுகிறாங்கல்ல, 47 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்திய நாடு பிறந்த போது கன்னியாகுமரியும் அதில் இல்லை, காஷ்மீரும் அதில் இல்லை.
ம். ம்.
கன்னியாகுமரி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்துச்சு.
சரி.
காஷ்மீர் எந்த பக்கமும் இல்லை, தனி நாடாக இருந்துச்சு.
சரி. 47ல.
ஆமாம், பாரத மாதா. நான் கூட ஒரு முறை ஒரு விவாதத்தில் எச் ராஜா சொன்னார், யோ பாரத மாதா அது என்னுடைய சிரசமாச்சே இதுன்னார் காஷ்மீர்.
காஷ்மீர். காஷ்மீர்.
நான் சொன்னேன், கோச்சிக்காம கேளுங்க.
ம்.
அப்ப பாரத மாதா பிறக்கும் போது தலையும் இல்லாம காலும் இல்லாம முண்டமா பிறந்தாளான்னு கேட்டாரா? முண்டமா தான் பிறந்தா பாரத மாதா.
சரி சரி.
அதுக்கப்புறம் தான் அக்டோபர்ல இந்த இணைச்சாங்க. இங்க தொடர்ந்து போராட்டம் நடந்துச்சு. இங்க வடக்கெல்லையில வந்து நம்முடைய மங்களங்கிழார் என்ற ஒரு ஆசிரியர் தலைமையில பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்தினாங்க.
சரி சரி.
திருத்தணியில தளபதி விநாயகம் இருந்தார்.
சரி.
தமிழக அளவில் இந்த எல்லை போராட்டங்களை ஒரு அரசியலாக முன்னெடுத்தவர் ம.பொ. சிவஞானம்.
ம்.
அவர் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இருந்தார்.
ம்.
அவ்வப்போது ஆதரவு கொடுத்தவங்க, மறுத்தவங்க எல்லாம் நிறைய இருக்கிறாங்க, அது வேற செய்தி.
சரி. ம்.
ஆனால் இவங்க தான் முக்கியமானவர்கள்.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து தான் கேரளாவில் நடந்த போராட்டம். அவங்க வந்து ஐக்கிய கேரளம்னு முழக்கம் கொடுத்தாங்க.
ம்.
ஏன்னா கொச்சி, திருவிதாங்கூர் எல்லாத்தையும் கலைச்சு மலையாளம் பேசுகிற பகுதியை பூரா ஒன்றா ஒரு மாநிலமாக்கணும்.
சரி.
அப்போ இந்த ஹைதராபாத்தில் ஒரு பகுதி அப்போ மைசூரோட இருந்துச்சு, அப்புறம் மைசூர் சமஸ்தானம் இருந்துச்சு. அது எல்லாம் கலைச்சு கன்னடம் பேசுகிற கர்நாடகம், அதுக்கு பேர் வந்து சம்யுக்த கர்நாடகம்னு பேர்.
சரி. சரி. ம்.
ஏற்கனவே விசாலாந்திரம் தனியாக போயிடுச்சு.
சரி. 3. ம். ம்.
அப்போ இப்போ தமிழ்நாடு.
ம். சரி.
இது எல்லாத்துக்காகவும் தான் அவங்க வேற வழி இல்லாத கட்டத்தில் ஒரு உடன்பாட்டுக்கு வந்து 56 நவம்பர் முதல் நாள்.
ம்.
இது தவிர வந்து நம்ம இவர் சங்கரலிங்கனார் போராடினார்.
ம்.
விருதுநகரில் ஒரு 70 நாட்களுக்கு மேல் பட்டினி போராட்டம் நடந்து இறந்து போனார்.
இறந்து போயிட்டார். சரி.
தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணுங்கிறதுக்காக.
அப்ப யாருடைய ஆட்சி தமிழ்நாட்டுல?
காமராஜருடைய ஆட்சி.
அவர் ஆட்சியில.
ஆமாம், காமராஜர் ஆட்சியில தான் இறந்து போனார். காங்கிரஸ்காரர், இவரும் விருதுநகர், அவரும் விருதுநகர்.
அவரு கேட்கலையா காமராஜர் அவர்களோட பேச்சை கேட்க?
இல்லை, அவர் வந்து தமிழ்நாடுன்னு சொன்னா ஜனங்க குழம்பி போயிடுவாங்க, மெட்ராஸ்னே இருக்கட்டும்ட்டார்.
காமராஜரா?
ஆமாம் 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 ஆமாம்.
பெரும் தலைவர் காமராஜர்.
ஏன்னா தமிழ்நாட்டிலிருந்து ப்ளீடிங் மெட்ராஸ்னு ஒரு துணி ஏற்றுமதி ஆகிட்டு இருந்துச்சு மேலை நாடுகளுக்கு.
அப்படியா தோழர்? சரி
இந்த மெட்ராஸுங்கிற பேரை தமிழ்நாடுன்னு சொல்ல முடியுமா? சொன்னால் நல்லா இருக்குமா? வேற வேற ஒரு நாடு இதுன்னு நினச்சிக்க மாட்டாங்களா வெள்ளைக்காரங்க? அதனால மெட்ராஸ் தான் இருக்கணும்னு சொன்னார். தமிழ்நாடு பெயர் வைப்பதை எதிர்த்தவர் காமராஜர்.
தோழர், உண்மையாவா தோழர்?
மறந்துடாதீங்க. உண்மையாதான். இல்லை இல்லாம சொல்லுவோமா நம்ம வரலாம்.
பச்சை தமிழர் காமராஜர் சொல்றேன்.
ஆமா ஆமா, அவர் தான் அப்படி சொன்னார்.
அவர் அப்படி சொன்னாரு. சங்கரலிங்கனாருடைய மரணம் நடக்கும்பொழுது அவர் ஆட்சியில இருக்காரு.
ஆட்சியில தான் இருந்தார். மதுரை எஸ்டின் மருத்துவமனையில் கொண்டு வந்து தான் இப்போ இருக்க ராஜாஜி மருத்துவமனை கொண்டு வந்து தான் இருந்தாங்க. அண்ணா போய் உறுதி கொடுத்தார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவோம், நீங்கள் உண்ணாவிரத்தை முடிச்சுங்கெல்லாம் கோரிக்கை வச்சார்.
என்னன்னு? அப்பா அண்ணா என்னவா இருந்தாரு?
அண்ணா எதிர்கட்சி தலைவர், திமுக இருக்கிறார். 57 தேர்தலில் தான் அவர் முத முதல்ல தேர்தல் நின்று ஜெயிக்கிறாங்க.
ஆளுங்கட்சியாக காமராஜர் இருக்கும்போது தமிழ்நாட்டிற்கு பெயர் வைக்க வேண்டும் என்று ஒருத்தர் இறந்தே போயிட்டாரு.
இறந்தே போனார்.
இறந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டாரு காமராஜர்.
காமராஜர். தவற உணர்ந்தாரா? மன்னிப்பு கேட்டாரா? வருத்தம் தெரிவிச்சாரா?
எந்த காலத்திலையும் இல்லை, எந்த காலத்திலையும் இல்லை. நீங்கள் கன்னியாகுமரி போராட்டத்தில் ஈடுபட்ட பேசு மணின்னு நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார். நாங்கள்லாம் அதுக்கு பிறகு நிறைய கூட்டங்கள் அவரோட பேசி அவர் தெளிவாக சொல்லுவார். நெடுமாறனை மேடையில் வைத்துக்கொண்டே சொல்லுவார், ஐயா கோயிச்சுக்காதீங்க, காமராஜர் செஞ்ச துரோகத்தை நான் சொல்கிறேன்னு சொல்லியே சொல்லுவார். சொல்லிட்டு போங்க பாரு அவர். அதே போல தான் கேரளாவுக்கு எல்லைகள் பிரிக்கிற விஷயத்தில் தேவிகுளம் பீர்மேட்டெல்லாம் விட்டு கொடுக்கறதுக்கு குளமாக இருந்தால் என்ன, மேடாக இருந்தால் என்ன, எல்லாம் இந்தியாவில் தானே இருக்க போகுது, ஆமாம் அப்படின்னு சொன்னதும் காமராஜர் தான்.
காமராஜர்.
அதனால் வேண்டி இது தனி கதை. அதாவது அப்போ தான் தமிழ்நாடு உருவாகுது, தமிழ்நாடு மாநிலம் உருவாகுது. ஆனால் பேரு தமிழ்நாடுன்னு வைக்கப்படலை.
1956.
56 நவம்பர் 1 கர்நாடகம் பிறந்தது, கேரளம் பிறந்தது, தமிழ்நாடும் பிறந்தது.
பிறந்தது.
இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க அவங்கெல்லாம் பிச்சுக்கிட்டு போனதுனால மிச்சம் தமிழ்நாடு. அப்படி இல்லை, தமிழ்நாட்டிலையும் போராட்டம் நடந்துச்சு.
நடந்துச்சு.
சென்னையை கொண்டு போய் ஆந்திராவில் இணைக்கணும்னு பெரிய முயற்சி பண்ணாங்க. இப்போ ராஜாஜி எதிர்த்தார், மபொசி எதிர்த்தார், தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்பேன்னு சொல்லி அவர் போராடினார். எது? இந்த சென்னையை காப்பாற்றுறது மபொசி போராடினார்.
யார்? மபொசி. சரி.
அதுதான் சென்னை நகரம் தப்பிச்சிச்சு உங்களுக்கு.
ம்
ஆனால் அப்போ வந்து சென்னை நகரம் தமிழர்களுக்கு உரியது, மதராஸ் மனதேன்னு தெலுங்கு வெறியர்கள் போராடுகிற போது அதை எதிர்த்து மதராஸ் தமிழர்களுக்குரியதுன்னு சொல்லி ஆந்திராவுக்குள்ளேயே விஜயவாடாவில் பேரணி நடத்தின ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் சுந்தரையா. அது நமக்கு இல்லை, அது தமிழர்களுக்கு தான் சொந்தம் என்று சொன்னவங்களும் இருக்காங்க.
ம் சரி சரி.
ஆனால் இவங்கெல்லாம் வெறித்தனமாக அதை ஒரு தூண்டுனாங்க.
ஆனா இப்ப தமிழ்நாடு உருவாகல 56ல இல்லையா? தமிழ்நாடு உருவாச்சு, பேர் இல்லை.
தமிழ்நாடுன்னு பேர் வைக்கலைங்க, ஆனால் இந்த எல்லையெல்லாம் வந்துருச்சு இல்லை.
இப்ப பேர் வச்சது.
நீங்க 61ல தான் திருத்தணி திருப்பி நமக்கு கிடைச்சிச்சு.
சரி.
அது வரைக்கும் திருத்தணி இல்லை, வேறு சில பகுதிகளில்.
ம்
பேர் வைக்கிறது என்பது தொடர்ந்து கோரிக்கை. தமிழ்நாடுன்னு பேர் வைக்க வேண்டும். இதை காங்கிரஸ் ஒத்துக்கொள்ள மறுக்கிறாங்க. காமராஜரும் ஒத்துக்கொள்ளலை, நேருவும் ஒத்துக்கொள்ளலை, இந்திய அரசு ஒத்துக்கொள்ள, இந்திய பார்லிமெண்ட்ல தீர்மானம் கொண்டு வர்றாங்க, ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அப்படிதான் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அந்த ஆகஸ்ட் 18ஆம் தேதி அதை ஒரு தீர்மானம் இயற்றி, ஏன்னா நம்ம இந்திய அரசமைப்பு சட்டத்தை நல்லா தெரிஞ்சுக்கிடணும். இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி தமிழ்நாடு சட்டசபை தன் விருப்பத்திற்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்ட முடியாது, தமிழ்நாடு அரசு பெயர் சூட்ட முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் சேர்ந்தாலும் தமிழ்நாட்டை தமிழ்நாடுன்னு அழைக்க முடியாது.
சரி.
அரசமைப்பு சட்டத்தினுடைய 3வது உறுப்பின்படி ஒரு மாநிலத்திற்கு பெயரிடுகிற அதிகாரம் இந்திய நாடாளுமன்றத்துக்குத்தான் உண்டு. இந்த மாநிலத்தை கலைக்கலாம், 2 மாநிலங்களை ஒன்று சேர்க்கலாம், ஒரு மாநிலத்தை 2 3 உடைக்கலாம், அண்டை மாநிலத்தோடு இணைக்கலாம். எல்லா அதிகாரமும் யாருக்கு? இந்திய நாடாளுமன்றத்திற்கு தான். தமிழ்நாடு அரசுக்கோ தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கோ அது போன்ற அதிகாரம் கிடையாது. அரசமைப்பு சட்டத்தினுடைய 3வது உறுப்பின்படி ஒன்னே ஒண்ணுதான், சட்டசபை ஆலோசனை சொல்லலாம், முடிவெடுக்க முடியாது.
ம் ம். சரி. ம் ம் ம்
சட்டசபை கிட்ட கேட்கணும், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கணும்.
ம் ம் ம்
இவங்க மறுத்தாலும் அவங்க செய்யலாம், இவங்க ஒத்துக்கொண்டாலும் அவங்க செய்ய மறுக்கலாம், இல்லையா?
ம் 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 ம்
ஆனால் ஒரு யூனியன் டெரிட்டரி ஒன்றிய ஆட்சி புலமாக இருந்தால் கேட்கவும் வேண்டியதில்லை.
திருமா. ம் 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 ம்
நீங்க புதுச்சேரியினுடைய பேரை அவங்களே மாத்திக்கலாம், புதுச்சேரியுடைய பேரை அவங்களே நீக்கிடலாம்.
ம் ம் ம்
இதுதான் சட்டம். இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? Destructibility of the states and indestructibility of the union பேர்.
ம்.
இந்திய ஒன்றியத்தை எக்காலத்திலும் யாரும் அழிக்க முடியாது.
சரி. ம்
எல்லா மாநிலமும் சேர்ந்தாலும் ஒன்றியத்தை கலைக்க முடியாது.
ம்.
இருக்கிற எல்லா மாநிலமும் சேர்ந்து இனிமேல் வேண்டாம் இதுன்னு சொன்னால் கலைக்க முடியாது.
சரி.
அது குத்துக்கள் மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும், நிரந்தரம்.
ம்
அது இமயமலை அழிஞ்சாலும் யூனியன் அழியாது.
ம் ம் ம்.
ஆனால் மாநிலங்கள் அப்படி இல்லை, எப்போ வேணாலும் கலைச்சிடலாம், அழிச்சிடலாம்.
சரி. ம் ம்.
நீங்கள் சென்னையை தூக்கி பக்கத்து மாநிலத்துக்கு கொடுக்கலாம், பக்கத்து மாநிலத்துக்கு கொண்டு வந்து இதுக்குள்ளே இணைக்கலாம். நீங்கள் தமிழ்நாடு அனுமதி இல்லாமலே கொங்கு மாநிலத்தை உருவாக்கிக்கலாம். இதுதான் நிலைமை. அதனால தான் இந்த சட்டமன்றத்தில் இயற்றிய தீர்மானம் உடனடியாக நடைமுறைக்கு வரல.
சரியா.
டெல்லியில நாடாளுமன்றத்தில் இதை பேசி முடிச்சு விவாதிச்சு,
யார் அந்த வேலையை பார்த்தது?
அதான் அங்கே அப்போ வந்து புபேஷ் குப்தா எழுப்பினார் இந்த பிரச்சனையை. தமிழ்நாட்டு உறுப்பினர்கள் அங்கே இருந்தாங்க.
சரி. ம்.
பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றி, அதுக்கப்புறம் இந்திய அரசு அதுக்கு ஒப்புதல் கொடுத்து, அதுக்கு பிறகுதான் தமிழ்நாடுங்கிற பெயர் சூட்டப்பட்டது.
ஓ. கொடுத்து
அந்த தமிழ்நாடுங்கிற பெயர் சூட்டியதை வெற்றி விழாவாக 69 பொங்கல் நாளை கொண்டாடுவதுன்னு அண்ணா அறிவித்தார்.
1969 பொங்கல் நாள்.
பொங்கல் நாள் இந்த பெயர் சூட்டியதுதான் அப்ப.
சரியா.
ஆனா மாநிலம் உருவானது நவம்பர் 1ஆம் தேதி உருவாயிடுச்சு.
இது என்ன வருடம்? 56.
56
56 நவம்பர் 1 உருவாயிடுச்சு.
உருவாயிடுச்சு.
ஆனா பெயர் சூட்டினது
பெயர் சூட்டினது வந்து 68ல தீர்மானம் போட்டு 69ல தான் இறுதியா இந்த பெயர் முடிவாகி அதை வெற்றி விழாவா அறிவிக்கிறார்.
அண்ணா தமிழ்நாடு சட்டமன்றத்துல தமிழ்நாடு தமிழ்நாடு.
அது அந்த தீர்மானம் இயற்றிய போது வெல்க தமிழ்நாடு வெல்க என்று எல்லாம் நேற்று எதிர்த்தவங்க உட்பட சேர்ந்து எல்லாம் முழக்கம் போட்டாங்க.
ஓ, அது என்ன ஆண்டு, என்ன மாதம்?
அதெல்லாம் இந்த 68 தான்.
சரி சரி சரி.
67 ஆட்சிக்கு வந்துடுறாரு.
68ல.
68ல தான் அதெல்லாம் நடந்துச்சு.
ம்.
இதுதான் வரலாறு.
இதா அது பெரிய பெரிய போராட்டம் இல்லையா? இது பெரிய போராட்டம்.
அதான் இது அவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதில் ஒரு பெரிய போராட்டம், எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க.
ம் ம்
ஏன்னா தமிழ்நாட்டோட பொது கருத்து.
ம்
முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, நம்ம செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, புனித ஜார்ஜ் கோட்டை மேலே ஒரு அந்த ஒளிரும் விளக்கு வச்சிருக்காங்க பாருங்க, அதுல தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம்னு மாத்தினாங்க.
ம். ம். சரி.
அதுதான் ஆரம்பம்.
சரி.
தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம்.
தலைமைச் செயலகம். ம்.
அப்போ இந்த பேரெல்லாம் வரதுக்கு முந்தையே மாற்றிட்டாங்க, ஆட்சிக்கு வந்தாலும் அதை செஞ்சுட்டாங்க.
ம். ம்.
ஆனால் அதிகாரபூர்வமாக இந்த பெயர் வந்தது என்பது 69 தான் இது வந்துச்சு. பெயர் வந்ததை கொண்டாடுகிறோமா, தமிழ்நாடு மாநிலம் உருவானதை கொண்டாடுறோமா?
ம்.
நீங்கள் தமிழ்நாடு நாள் என்பது மாநில அமைப்பு நாள், அது நவம்பர் 1 தான்.
<laughs> சரி. ம். ம்.
நீங்கள் நான் பல முறை பெங்களூர் போகும்போதெல்லாம் அந்த தேதியில் போனேன்னா பார்த்துருக்கேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்கள், கட்சி அலுவலகங்கள், வணிக நிறுவனங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாத்துலேயும் ராஜ்யோத்சவ் நாள்னு சொல்லி அந்த கொடி தான், மஞ்சள் சிவப்பு கொடியை தான் பறக்க விடுவாங்க.
சரி.
அதுதான் அந்த மாநில அமைப்பு நாள்.
ம்.
கேரளாவில் அப்படிதான்.
ம்.
ஆக எல்லா இடத்துலையும் அப்படிதான்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டிலையும் அந்த நாள் தான் இருந்துச்சு. இப்போ நம்ம கட்சி அரசாங்கங்கள் ஒன்றும் கொண்டாடாததுனால நம்ம சான்றோர் பேரவை உருவான போது ஆண்டுதோறும் நவம்பர் 1 தமிழக பெருவிழான்னு நடத்தி அதில் தலைவர்கள்லாம் அழைச்சி பேச சொல்கிறது, நிகழ்ச்சிகள் நடத்துறது.
ம். ம்.
நம்ம மாணவர் நகரம் ஐயா அருணாசலம் அவர் செலவில் அந்த முயற்சி எடுத்து பல ஊர்களில் நடத்தினார். அதை ஒட்டி நாங்கள்லாம் இயக்கங்கள் பல இடங்கள்ல அதை நடத்தணும்.
ம்.
திரும்ப அதிமுக ஆட்சி போய் திமுக இல்லை எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கும்போது 2018 நினைக்கிறேன், அவர் வந்து இந்த நவம்பர் 1 தமிழக பெருவிழாவை அரசு கொண்டாடும்னு அறிவித்தார்.
ம். அறிவிச்சார்.
அந்த தொல்காப்பியத்தில் வர்ற வரியெல்லாம் கூட அவர் எடுத்து அவருடைய அறிக்கையில் போட்டிருந்தார்.
ம். ம். ம்.
நம் நாடு எதுவெனில் தமிழ்நாடு என்கெல்லாம் போட்டிருந்தார்.
அடி என்க. ம்.
அதற்கு mk stalin வாழ்த்து தெரிவித்து ட்விட்டர்ல போட்டார். எதுக்கு? நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் கொண்டாட்டத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார்.
சரி. ம். ம்.
இதான் தொடர்ந்து வந்துச்சு.
சரி.
திடீர்னு இப்ப 2 வருடத்துக்கு முன்னால நவம்பர் 1 இது தமிழ்நாடு நாள்ங்கிறது அது வச்சுக்க மாட்டோம், நாங்கள் வந்து ஆகஸ்ட் 28 ஆகஸ்ட் 18 தான் வச்சுக்கோன்னு அறிவிச்சாங்க.
ம். ம்.
அது ஏற்புடையதல்ல. அது வெறும் இந்த கட்சிகளுக்கு இடையிலான போட்டா போட்டியில் யாதோ சில பேர் அப்படி தூண்டி விட்டு அதை பண்ணிட்டாங்க.
இதுதான் சரி. <laughs> சரிங்க தோழர். சரிங்க.
ஒரு பசியும் ஓவா பிணியும் சிறுபகையும் சேராது இயல்வது நாடு. நாடு என்பதற்கு வள்ளுவர் தந்த இலக்கணம். இந்த இலக்கணப்படி தமிழ் மக்கள் வாழுகிற இந்த மாநிலம் இன்னும் ஒரு நாடாகி விடவில்லை. ஆனால் ஒரு நாட்டுக்குரிய நில எல்லைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன, நிலப்பரப்பு கிடைத்துள்ளது. இதை நாடு என்ற நிலைக்கு இறைமை பொருந்திய விடுமை பொருந்திய நாடாக மாற்ற வேண்டிய போராட்டம் நம் முன்னால் இருக்கிறது.
தமிழ்நாட்டை உண்மையிலேயே தமிழ்நாடு ஆக்குவதற்கு போராட வேண்டிய தேவையை நினைவிலே வைத்துக்கொண்டு இந்த தமிழ்நாடு நாளை கொண்டாடுவோம். இந்த தமிழ்நாடு நாளை கொண்டாடுகிற நாள் தமிழக பெருவிழா எனப்படுகிறது. அந்த தமிழக பெருவிழாவுக்கு தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் சார்பில் வாழ்த்தினை உரித்தாக்குகிறேன். நன்றி.
நன்றிங்க ஐயா.
நன்றி.